Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் மருதகாசி அவர்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பற்றி வீடியோ போட்டிருப்பேன். அவரை பற்றின வீடியோ வந்து பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருப்பேன், போய் பார்த்து கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் ப்ளேலிஸ்ட்டில் தொகுத்து கொடுத்துருப்பேன், நீங்கள் டோட்டலாக எல்லா வீடியோஸும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோவில் மருதகாசி அவர்களை பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் T N P S C எக்ஸாமில் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டினை மட்டுமே தேர்ந்தெடுத்து தொகுத்து போட்டிருப்போம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். சரிங்களா? ஓகே. ஃபஸ்ட்டு கொஸ்டின், திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுபவர் யார்? மருதகாசி. இந்த கொஸ்டினை வந்து திரும்ப திரும்ப அடிக்கடி கேட்டிருக்காங்க. திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுபவர் யார்? மருதகாசி. இதை அதிகமாக பலமுறை கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டினை வந்து. அடுத்தது, இவர் வந்து ஏர்மணின்னு சொல்லி ஒரு தலைப்பில் ஒரு பாடல் பாடியிருப்பார். அதாவது விவசாயத்தை பற்றி பாடியிருப்பார். அதை வந்து ரெண்டு முறை கேட்டிருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆ மருதகாசி. அடுத்த பாடல் வரி ஒன்று பாடியிருக்காரு. அதே பாடலில் அடுத்த லைன் தான் அது. சேமமுறை நாள் முழுவதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செலுத்திடுது நம்ம கையாலே என பாடியவர் மருதகாசி. அப்போ அந்த பாடலை வந்து ரெண்டு ரெண்டு முறை வந்து கேட்டிருக்காங்க. இப்போ அந்த பாடலை வந்து நம்ம ஒரு தடவை ரீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த முறை கேட்கும்போது நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அந்த பாடலை வந்து ஒரு தடவை பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா seventh Tamil old book term டூவில் கொடுத்துருப்பாங்க. ஏர்முனை அப்படிங்கிற தலைப்பில் page number forty two forty த்ரீல வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பாடலை வந்து ஒரு முறை வந்து வாசிச்சிடலாம். ஓகே. ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை, பூமியிலே மாரியெல்லாம் சூரியனாலே பயிர் பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாரியினாலே, நாம் சேமமுற நாள் முழுவதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செலுத்திடுது நம்ம கையாலே, நெத்தி வேர்வை சிந்தினோமே முத்து முத்தாக, அது நெல்மணியாய் விளைஞ்சிருக்கு கொத்து கொத்தாக, பக்குவமாய் அறுத்து அதை கட்டு கட்டாக அடிச்சு பதர் நீக்கி குவிச்சு வைப்போம் முட்டு முட்டாக, வளர்த்து விட்ட பருவப்பெண் போல் உனக்கு வெட்கமா, தலையை வளைச்சு சும்மா பாக்குறியே தரையின் பக்கமா, இது வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா, என் மனைக்கு வர காத்திருக்கும் நீ என் சொந்தமா. ஆ மருதகாசி அவர்கள் அழகான ஒரு பாடல் வரி வந்து பாடியிருக்காரு. விவசாயத்தை பற்றி அழகாக வந்து பாடியிருக்காரு. இந்த பாடலுக்கு வந்து உங்களுக்கு விளக்கமே தேவையில்லை, நீங்கள் வாசிக்கும் போதே உங்களுக்கு வந்து ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? இதனுடைய பொருள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. மேற்கொண்டு உங்களுக்கு அந்த விளக்கம் தெரியலனா இதை பார்த்து நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்தது இவரை பற்றின வந்து ஆசிரியர் குறிப்பு, மருதகாசி அவர்களை பற்றி சின்னதாக ஒரு ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். இவருடைய பேர் வந்து மருதகாசி, ஆ மருதகாசி. இவர் பிறந்த ஊர் திருச்சி மாவட்டத்தில் உள்ள மேலக்குடிக்காட்டில் வந்து பிறந்திருப்பார். பெற்றோர் பெயர் ஐயம்பெருமாள், மிளகாயி அம்மாள். சிறப்பு பெயர் வந்து திரைக்கவி திலகம். இது வந்து உங்களுக்கே தெரியும், ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க. அடுத்தது இவர் வாழ்ந்த காலம் பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து பிறந்திருப்பார். இருபத்தி ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இறந்திருப்பார். இது இவர் வாழ்ந்த காலம். அடுத்தது நூல் குறிப்பு. நூல் குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, திரைக்கவி திலகம் ஆ மருதகாசி பாடல்கள் என்னும் தலைப்பில் திரைக்கதைகளுக்கு எழுதிய பாடல்கள் வந்து தொகுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது திரைக்கவி திலகம் ஆ மருதகாசி பாடல்கள் என்னும் தலைப்பில் திரைக்கதைகளுக்கு எழுதிய பாடல்கள் வந்து தொகுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது சமூகம் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ள பாடல் பாடப்பகுதியில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? இவ்வளோதான் வந்து மருதகாசி அவர்களை பற்றின வீடியோ. இது வரைக்கும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறது மூணு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா டாபிக் த்ரீல வரும் புது கவிதையில் நா பிச்சமூர்த்தி அவர்களை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.